சபையோர் அனைவருக்கும் வணக்கம் நான் எம் கண்ணுசாமி பேசுறேன் ஒரு சின்ன விண்ணப்பமா இருக்கலாம் அவங்களுக்கு இந்து மதத்துக்கும் முஸ்லீம் மதத்துக்கும் ஒரு சில வேறுபாடுகள் இருக்கு இருக்கு வேறுபாடு என்பது சொல்றதுல இந்து மதத்துல உள்ளவங்க சிலை வழிபாடு சொல்றாங்க ஆனா இஸ்லாமில் சிலை வழிபாடு கிடையாதுன்னு சொல்றீங்க ஆனாத்லா என்பது இறைவனால் இறக்கப்பட்ட கல் அதத்தையும் வச்சு வழிபடுறீங்க ஆகவே இந்து மதமும் கிறிஸ்தவம் முஸ்லீம் மதமும் அதுல ஒன்றுபடுது ஆனா நீங்க இல்லை இறக்கப்பட்ட கல் நீங்க கல்லா வழிபடுறீங்க நாங்க சிலையா வழிபடுறோம் அதாவது காபா என்ற மக்காவில் ஒரு ஆலயம் இருக்கு காபான்னு சொல்லி அந்த ஆலயத்திற்கு போய் முஸ்லிம்கள் வழிபடுறாங்க சகோதரர் கேக்குற கேள்வி என்னன்னு கேட்டா நீங்க உருவ வழிபாடு சிலை வழிபாடு இல்லைங்கிறீங்க இந்துக்களாகிய நாங்கள் வந்து சிலை வழிபாடு இருக்குங்கிறோம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நீங்க காபாங்கிற ஒரு கல்லை தான் போய் என்ன செய்யறீங்க வழிபடுறீங்க அப்ப உங்கள்ட்டையும் ஒரு வகையில அந்த சிலை வழிபாடு இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு சகோதரர் கேட்கிறாரு அதாவது காபாவுல போய் வழிபடுறது வேற கபாவை வழிபடுவது வேற நாங்கள் போய் அந்த இடத்துல போய் வழிபடுறோம் ஒரு பள்ளிவாசல்ல போய் வழிபட்டோம்னு சொன்னா பள்ளிவாசலை வழிபடல வழிபாடுற இடம் பள்ளிவாசல் பள்ளிவாசல்ல இறைவனை வழிபடுறோம் இப்ப தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா இங்க கூட வழிபடுவோம் தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா இந்த இடத்திலிருந்து கடவுளை நாங்கள் வழிபடுவோம் இந்த இடத்துல இருந்து வழிபடுறதுனால இந்த இடத்தை வழிபட்டவங்களும் கூடாது ஏதாவது இடத்துல இருந்து தான் வழிபடணும் அதனால காபாவை வந்து கடவுள் நாங்க நினைக்கல காபா என்ற கல் வந்து எங்களுக்கு வறுமைய போக்கும் எங்களுக்கு செல்வத்தை தரும் நாங்கள் பேசுறதை அறிந்து கொள்ளணும் அப்படி நாங்க நம்ப கூடாது அதாவது முத முதல்ல கட்டப்பட்ட ஆலயம் காபா என்று நாங்கள் நம்புறோம் முஸ்லிம்களாக எங்கள் நம்பிக்கைப்படி கடவுளை வணங்குவதற்காக உலகத்திலேயே முதலில் எழுப்பப்பட்ட ஆலயம் காபா முதலில் எழுப்பப்பட்ட ஆலயத்தில் போய் ஒரு தடவை கடவுளை வழிபட்டு வா இதுதான் கட்டளையே தவிர அது கடவுள் கிடையாது அது ஒரு கல் இப்போ நாங்க தெளிவா சொல்றோம் ஆனா சிலை வழிபாடு செய்யக்கூடிய நீங்க இது ஒரு சாதாரண கல்லுன்னு சொல்ல முடியாது இப்ப நாம காபா இப்ப சொல்றோம் காபா ஒரு கல் அதுக்கு ஒரு சக்தியும் கிடையாது அது நாங்க பேசுறது விளங்காது எங்களுக்கு எதுவுமே செய்யாது இப்படி நாங்க சொல்றோம்ல சொன்ன வழிபடலைன்னு அர்த்தம் இப்படி வந்து கடவுள்னு நினைத்தவர்களால் சொல்ல முடியாது நாங்க கடவுள்ல நினைச்சிருந்தோம் சொன்னா அத தான் நாங்க வழிபடுறோம் சொன்னா இந்த மாதிரி தெளிவாக நாங்க சொல்ல முடியாது அப்ப இவ உமர் உமர் என்ற ஒரு இரண்டாவது ஜனாதிபதி நபிகள் நாயகத்துக்கு அடுத்து அபுபக்கர் ஆட்சிக்கு வர்றாரு அவருக்கு அடுத்து உமர்ன்னு வர்றாரு நபிகள் நாயகத்துவை இரண்டாம் தரத்தில் உள்ள சீடர் அவர் என்ன பண்றாரு காபா விட்டு நின்று சொல்றாரு நீ ஒரு கல் நீ ஒரு கல் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும் சொல்லிட்டு தான் என்ன செய்யறாரு அதுல போய் வழிபாடு நடத்துறாரு அப்ப அதை நாங்க கடவுள்னு நினைக்கவே இல்லை நினைக்க கூடாது ஒரு முஸ்லீம் நினைச்சான இஸ்லாத்துக்கு போயிருவான் அது வழிபடுறதுக்குரிய முத முத கட்டப்பட்ட ஒரு ஆலயம் அவ்வளவுதான தவிர அதுக்கு எந்த விதமான கடவுள் தன்மையோ அம்சமோ கிடையாது அதுக்கு வழிபாடும் கிடையாது அதை நாங்க கும்பிடுறது கிடையாது அங்க இருந்து கொண்டு அல்லாவை கும்பிடுறோம் அதான் வேற இந்த ஆ கொடுங்க அது நீ சொல்றத ஒத்துக்கிட்ட அந்த இந்தியாவில் இருக்கிறவங்க நேருக்கு நோக்கி தொழுவீங்க அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்காரர்களும் ஒரு ரவுண்டா இருந்து அந்த காப்பா கல்ல நோக்கி தானே தொழுவீங்க உலகத்திலிருந்து எந்த இருந்தாலும் அந்த அமைப்பு ரவுண்டா வச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு வழியில் இருந்தாலும் ஆனா நோக்கி இருக்கிறது அந்த நீங்க கும்பிடக்கூடியது இந்தியாவில இருந்து மேற்கு நோக்கி மாதிரி ஒவ்வொரு நாடுகளில் இருந்தும் தொழுவக்கூடிய இறைவனால் இறக்கப்பட்ட கல்லூரி சொல்றீங்களா அதை தானே நோக்கி தொழுகிறீங்க நாங்க சிலையா படிச்சிருக்கோம் நீ அந்த கல்லை ஒன்று கல்லா வச்சுக்கீங்க அதாவது உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீமுமே காபாவை நோக்கி தான் தொழுகிறோம் நினைக்கும் இப்ப நம்ம மேற்க நம்ம நோக்கிறோம் வைங்க இந்தியாவுக்கு மேற்க காபா இருக்குது அதனால முஸ்லிம்கள் மேற்க தொழுகிறாங்க வேற நாடுகளில் இருக்கிறவங்க கிழக்க தொழுவாங்க அவங்களுக்கு கிழக்க இருக்கு காபா இன்னும் சில நாள் இருக்கிறவங்க வடக்க தொழுவாங்க தெற்க தொழுவாங்க காபா மையமா வைத்து இப்படி இருக்கிறவர்கள் இப்படி தொழுவாங்க அப்படி இருக்கிறவர்கள் இப்படி தொழுவாங்க இந்த பக்கம் இருக்கிறவங்க எப்படி தொழுவாங்க இந்த பக்கம் இருக்கிறவங்க இப்படி தொழுவாங்க இதுதான் உண்மை அவர் என்ன கேட்கிறாரு எங்க இருந்தாலும் அதான் நோக்குறீங்க அதுதானே பலிபடுறீங்க திரும்பவும் என்ன செஞ்சாரு அதை தான் அவர் கேட்கிறாரு நான் என்ன சொல்றேன் ஒரு நோய் எதையாவது நோக்கித்தான் ஆகணும் ஒன்றையும் நோக்காமல் ஒரு மனிதன் இருக்க முடியுமா இப்ப நீங்க என்ன நோக்கிறீங்க நான் உங்களை நோக்கிறேன் உன்னையும் நோக்காம வந்து காட்டுங்க பார்ப்போம் எதையாவது ஒன்றை நோக்காத ஒரு நிலை கிடையாது மனிதன் என்று சொன்னால் அவன் என்னத்தையாவது தான் ஆகணும் எதையாவது நோக்குறதுக்கு பதிலா உலகத்தில் எழுப்பப்பட்ட முதல் ஆலயத்தை நோக்கு அந்த ஒன்றுக்குத்தான் நோக்குறமே தவிர கடவுள் என்று நினைப்பது என்பது வேறு ஒன்றை நோக்குவது என்பது வேறு நீங்க என்னை நோக்குறீங்க என்னை கும்புறீங்க அர்த்தமா நான் உங்களை நோக்குறேன் உங்களை வழிபடுறேன்னு அர்த்தமா ஒன்றை நோக்குவது என்பது வேறு கடவுள்னு நினைச்சுக்கிட்டு நோக்குவது என்பது வேறு இப்ப சிலை வழிபாடு நடத்தும் போது அதை கடவுள் நினைச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன செய்யறோம் பண்றோம் அவரை காணிக்க செலுத்துறோம் நம்ம குறைய தீக்கு வர நினைக்கிறோம் அப்படி நினைக்கிறது அந்த மாதிரி நம்பிக்கை அதை நான் வந்து விமர்சிக்க வரல முஸ்லீம்கள் நாங்க அப்படி செய்யறதில்ல காபா நோக்கினாலும் காபா என்பது ஒரு யூனிஃபார்முக்காக தான் எல்லாம் ஒரே ஒரு பள்ளிவாசல போய் நின்றுகிட்டே ஒருத்தர் இப்படி ஒருத்தர் இப்படி இருந்தா அசிங்கமா இருக்கும் ஒரு யூனிஃபார்ம் ஒரு ஒழுங்கு வரணும்னு சொன்னா எதையாவது ஒரு பக்கத்தை நோக்கி தான் ஆகணும் அப்படி மேல இருந்து ஆகாயத்திலிருந்து பார்த்தா அந்த ரவுண்ட் ரவுண்டா அந்த காட்சி இருக்கும் தொடக்கூடிய காட்சி அதுக்காக தான் நோக்குறமே தவிர நோக்குறது உண்மை அழ வழிபட ஒரு திசை வேணும் ஏதாவது ஒரு பக்கம் தான் நோக்க முடியும் ஒரே பக்கமா திரும்பினால் ஒரு ஒருமைப்பாடு கிடைக்கும் ஒரு யூனிட் கிடைக்கும் ஒரு ஒழுங்கு கிடைக்கும் அதுக்கு தவிர இப்போ அடிச்சு சொல்றோம் ஆலயம் எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது என்று இவ்வளவு தெளிவா சொன்ன பிறகு எப்படி வழிபாடு சொல்ல முடியும் இவ்வளவு தெளிவா அறிவிக்கிற எல்லாரும் சொல்லுவாங்க எல்லா முஸ்லீம் சொல்லுவாங்க அது ஒரு கடவுள் இல்ல அதுக்கு ஒரு சக்தியும் இல்ல அதை நோக்குமாறு கடவுள் கட்டளை அதெல்லாம் நோக்குறோம் அவ்வளவுதான் அதுக்கு ஒண்ணும் கிடையாது